கதை கேட்போமா? சரியா? ஒரு ஊர்ல ஒரு மந்தை மேய்ப்பர் இருந்தாரா. மந்தை மேய்ப்பர்னா யாருன்னு தெரியுமா? ஆடு மேய்க்கிறவர். சரியா? அவருக்கு நிறைய ஆடு இருந்துச்சாம். அப்ப அவரு நிறைய ஆடு இருக்கும் போது அந்த ஆடை என்ன பண்ணுவாராம், டெய்லி ஒரு காட்டுக்குள்ள கொண்டு போய் புல்வெளியில போய் நல்லா மேய்ச்சிட்டு அந்த தண்ணி குளம் அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, நம்ம குளம் குட்டெல்லாம் அந்த மாதிரி தண்ணி இருக்கிற பகுதியில கூட்டு போய் அதுக்கு தண்ணி கொடுத்துட்டு கூட்டிட்டு வருவாராம். அப்படி டெய்லி காலையில கூட்டிட்டு போயிட்டு டெய்லி சாயங்காலம் கூட்டிட்டு வந்து என்ன பண்ணுவாராம், அவரு வந்து அந்த ஆட்டுக்கெல்லாம் வந்துட்டு மாட்டு தொழுவு எல்லாம் இருக்குல்ல, அந்த மாதிரி ஆட்டுக்கு ஒரு தொழுவம் கட்டி வச்சிருக்கிறாரு. அதுல பத்திரமா அவரை அடைச்சி வச்சுட்டு மறுநாள் காலையில அதே மாதிரி அதுங்களை என்ன பண்ணுவாரு, அழைச்சிட்டு போவாராம். இப்படி இருக்கிறப்போ டெய்லி போயிட்டு வர பாதையில வரத ஒரு ஆட்டுக்குட்டிக்கு என்ன ஆச்சாம், ரொம்ப சலிப்பாயிடுச்சு. இவரு டெய்லி இப்படிதான் கூட்டிட்டு போறாரு, இவரு சாப்பிட சொன்னா சாப்பிட வேண்டி இருக்குது, இவரு தண்ணி தந்தாதான் நம்ம குடிக்க முடியுது, இல்லைன்னா நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. இதே இது அவரு கண்ட்ரோல்ல இருக்க போய் தானே அப்படியெல்லாம் இருக்க வேண்டி இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணணும், எவ்வளவு புல்வெளி இருக்குது, போற வர வழியிலலாம் எவ்வளவு தண்ணிலாம் இருக்குது, செழிப்பான இடமா இருக்குது, நம்ம அப்படி போயிட்டு என்ன பண்ணலாம், நல்லா நம்ம இஷ்டப்படி தண்ணி குடிச்சிக்கலாம், இஷ்டப்படி சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடு என்ன பண்ணிச்சான், ஒரு பிளான் போட்டுச்சான். அப்போ அது நினைச்சுதான் நைட் ஃபுல்லா அதுக்கு என்ன பண்ணல, தூக்கமே வரல. நாளையில இருந்து நம்ம என்ன பண்ணணும், இந்த நம்மளோட நம்மளை நடத்திட்டு வர்றாருல மந்தை மேய்ப்பர், அவரோட சத்தத்தை நம்ம கேட்டு கீழ்ப்படிஞ்சு போனோம்னா நமக்கு வயிறு நிறையாது, நல்ல தண்ணி கிடைக்காது, இந்த கூட்டத்தோட கூட்டமா தான் நம்ம இருக்கணும், நம்ம தனியா போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு அதெல்லாம் என்ன பண்ணிருக்கு, பிளான் பண்ணி வச்சிருச்சு. அப்புறம் மறுநாள் வரும்போது ஆடு எல்லாமே அவரு மேய்ச்சிட்டு போறாரு. போயிட்டு இருக்கிறப்போ இது பார்த்துச்சு, அழகான செழிப்பான இடத்தெல்லாம் பார்த்த உடனே இதுக்கு ஆசை வந்துருச்சு. நம்ம எப்படியாவது நம்ம தலைவனுக்கு தெரியாம என்ன பண்ணணும், எப்படியாவது அது ஒளிஞ்சு போயிடணும்னு அது பிளான் போட்டுருச்சு. அப்போ அது நினைச்சது, இங்கேயே நம்ம நைட்டு தங்கிக்கலாம், அழகான இடம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது பிளான் பண்ணதை கரெக்டா நிறைவேற்றதுக்காக என்ன பண்ணுச்சு, எல்லா ஆடும் முன்னால போனா இது பின்னால பின்னால ஒரு ஸ்டெப் பின்னால வந்துட்டே இருக்குதாம். இவர் என்ன பண்ணாரு, ஆடெல்லாம் முன்னால போச்சுல்ல, அந்த ஆடெல்லாம் பத்திட்டு அவரு சத்தம் கேட்டு அந்த ஆடெல்லாம் அவர் எங்க போறாரோ அதை பார்த்து அந்த ஆடு என்ன செய்யுமா, அந்த மேய்ப்பருக்கு பின்னால நடந்து போகுமா. அப்படி இருக்கிறப்போ அந்த ஆடை வந்துட்டு இவர் கவனிக்கல. இந்த ஆடு என்ன பண்ணிருக்கு, ஒரு மரத்துக்கு பின்னால ஒளிஞ்சுக்கிச்சான். சரியா? ஒளிஞ்சுக்கிட்டதுனால மந்தை மேய்ப்பனுக்கு என்ன தெரியல, அங்க ஆடு ஒளிஞ்சிருக்கிறத கவனிக்க முடியல. அப்ப என்ன பண்ணாரு அவரு, அந்த ஆட்டெல்லாம் ஓட்டிட்டு போயிட்டாரு.
இது என்ன பண்ணுச்சு, கொஞ்ச தூரம் தள்ளி போன உடனே அவனோட மேய்ப்பன் என்ன பண்ணல, திரும்பி பாக்குற தூரத்துல பார்க்கும்போது அவனுக்கு தெரியாது அப்படின்னு இதுக்கு தெரிஞ்சிச்சு. அப்புறம் மெதுவா வந்து அங்கே ஒரு இடத்துல கூட்டமா அழகா புல்லு நல்லா உயரமா வளர்ந்திருந்த உடனே செழிப்பான ஒரு இடம், என்ன அழகா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன பண்ணுச்சு, ஆசையா போய் அந்த புல்லை எடுத்து சாப்பிட போச்சாம். அப்படி சாப்பிடுச்சுல செழிப்பா அந்த பசும் புல்லெல்லாம் சாப்பிடும்போது அவ்வளோ ரசிச்சு என்ன பண்ணுச்சு, அது சாப்பிட ஆரம்பிச்சுதாம். திடீர்னு பார்த்தா அதுக்குள்ள ஒரு ஓநாய் ஓடி வந்து அது என்ன ஓடி வந்து பாஞ்சு அதை வந்து புடிச்சிருச்சாமா. இதுக்கு வரைக்கும் என்ன இப்படி ஒரு அனுபவமும் அதுக்கு இருந்ததே கிடையாது. இது அதுக்கு புதுசா இருக்குது. அப்போ அது ரொம்ப பயந்துருச்சு. பயந்து என்ன பண்ணன்னு தெரியாம அது முழு பலத்தோட அதை உதறி எப்படியாவது தள்ளிடலான்னு போராடிக்கிட்டு இருக்குது. அந்த பக்கத்துல ஒரு மலைப்பாம்பு அந்த புதருக்குள்ள இருந்து வந்து அந்த ஓநாயை இறுக புடிச்சிருச்சாம். புடிச்ச உடனே இந்த ஓநாய் என்ன பண்ணுச்சு, இந்த ஆட்டுக்குட்டியை பிடிச்சிருந்துச்சுல்ல, இதுக்கு பேலன்ஸ் பண்ண முடியாம விட்டுருச்சு. தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஆடு என்ன பண்ணுச்சு, அங்க இருந்து வெளியே ஓடி வருது. அதிர்ச்சிக்கு மேல அதிர்ச்சி, நம்ம என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தூரம் ஓடி வருது. அதுக்கு ரொம்ப வாயெல்லாம் வறண்டு போச்சு. அது தண்ணி குடிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது தண்ணி இருக்குதா அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிச்சுது. அப்படி தேட ஆரம்பிச்ச உடனே அங்க ஒரு தண்ணி ஒரு குட்டை கடந்திருக்கு. அதுல தண்ணியை பார்த்த உடனே இதுக்கு ரொம்ப சந்தோஷம். போய் தண்ணியை குடிச்சு நம்ம திருப்தி ஆகணும். அதுக்கு கை காலெல்லாம் நடுங்குது ரொம்ப பதட்டத்தோட. அது கவ்விருச்சு இல்ல, சோல்டர்ல கவ்விருச்சு. அந்த வலி தாங்க முடியாம ரத்தத்தோட தான் அது ஓடுது. அங்க போயிட்டு தண்ணி குடிச்சு கொஞ்சம் திருப்தியான உடனே அது கொஞ்சம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்குது, சரி இது நமக்கு ஆரம்பம்ல, அதனாலதான் சின்ன ஒரு பாதிப்பு, நம்ம இதை பத்தி எல்லாம் பயப்படக்கூடாது, நமக்கு இன்னொரு இடம் நம்ம பாதுகாப்பான இடத்த பார்த்து நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆடு என்ன பண்ணுச்சு, பிளான் போட்டு அது தண்ணி குடிச்சிட்டு இருக்குது. அங்க பார்த்தா ஒரு முதலை. அது என்ன பண்ணுச்சானா ஓடி வந்து அதோட காலை கவ்வி பிடிச்சிருச்சு. அதோட காலை கவ்வி பிடிச்ச உடனே இதுக்கு என்ன பண்ணனே தெரியல. கவ்வி பிடிச்ச உடனே வலி தாங்க முடியாம இது நினைச்சது, இந்த தடவை மாட்டிக்கிட்டோம்னா கண்டிப்பா இந்த முதலை நம்மள சாப்பிட்டுரும், நம்ம ஏதோ தப்பு பண்றோமோ அப்படின்னு சொல்லி அதுக்கு அப்பதான் என்ன பண்ணுச்சு, புரியவே ஆரம்பிச்சுது. ஆனா அது என்ன பண்ணுச்சான், முழு பலத்தோட அதை உதறி தள்ளிட்டு வெளியே ஓடி வந்துருச்சு. ஓடி வந்தா என்ன பண்ணனே தெரியல, கால்ல கடிச்சிருக்குது, ஷோல்டர்ல கடி, ரத்தத்தோட சொட்ட சொட்ட ஓடி ஓடி வருது. ஓடி வரச்சுல இனி வந்து நம்ம இப்படியெல்லாம் காட்டுக்குள்ள எங்கேயுமே தங்க முடியாது, இதுக்குதான் நம்மள நம்ம மேய்ப்பன் என்ன பண்ணியிருக்கிறாரு, பாதுகாப்பா கூட்டிட்டு வந்து அவரு சொல்ற இடத்துல நம்ம மேய்ஞ்சி அவரு சொல்ற இடத்துல தண்ணி குடிச்சிருந்ததுனால இன்னைக்கு வரைக்கும் நம்ம பாதுகாப்பா இருந்திருக்கிறோம். நம்ம ஒருத்தர் கண்ட்ரோல்ல இருக்க கூடாதுன்னு நினைச்சு என்ன பண்ணிட்டோம், தப்பு பண்ணிட்டோம். இன்னைக்கு நம்ம மாட்டிருந்தோம் அப்படின்னா இவங்க எல்லாம் நம்மள சாப்பிட்டுருப்பாங்க.
இனி நம்ம அப்படி இருக்கக்கூடாது, நம்ம எப்படியாவது நம்ம மேய்ப்பனை கண்டுபிடிச்சி அவரோட சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டுக்குட்டி என்ன பண்ணிருச்சு, யோசிச்சுட்டே வருது. ரொம்ப அழுக, பரவாயில்ல நான் போனா என்னோட மேய்ப்பன் பார்த்து என்னை அடிச்சாலும் பரவாயில்ல, என்னை திட்டுனாலும் பரவாயில்ல, நான் இனி அவரை விட்டுட்டு எங்கேயும் போகவே மாட்டேன், நான் எப்படியாவது அவர்கிட்ட போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஆட்டுக்குட்டி ரொம்ப வேதனையோட ரத்தம் சொட்ட சொட்ட என்ன பண்ணுது, தப்பிச்சா போதும், இந்த காட்டுக்குள்ள நம்ம எங்கேயும் மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வருது. சரியா? அப்படி ஓடி வரும்போது அந்த மந்தை மேய்ப்பர் இருக்காருல்ல, அவரு சவுண்டு கொடுத்துட்டே வருவாருல்ல, அப்படி சத்தம் கொடுத்துட்டே வராரு. அவரு எல்லா ஆடும் இருக்குதுங்க, இந்த ஒரு ஆட்டை காணலன்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, தேடி வராரு. சரியா? தேடி வரும்போது இந்த ஆடு போய்கிட்டு இருக்குது. இதுக்கு சத்தம் கேட்டுருச்சு. கேட்ட உடனே இது கத்த ஆரம்பிச்சுட்டு, என்ன தேடி வராரா இல்லையான்னு தெரியல, என்னை அடிச்சாலும் பரவாயில்ல, நான் என் தலைவனோட என்ன செஞ்சிடணும், சேர்ந்துடணும் அப்படி சொல்லிட்டு அது ரொம்ப ஆசையா என்ன பண்ணுது, ஓடி போகுது. அந்த மேய்ப்பன் என்ன பண்ணாரு, கண்டுபிடிச்சிட்டாரு. கண்டுபிடிச்சோன்னு அவருக்கு என்ன பண்ணல, கோவெல்லாம் வரல, அவருக்கு சந்தோஷம் வந்து ஓடி வந்து அந்த ஆட்டுக்குட்டியை தூக்கி தோல்ல போட்டுக்கிட்டாராம். அவருக்கு அழுகையா வருதான், ஐயோ நீ போய் மாட்டிக்கிட்டியே, இப்படி மாட்டி இப்படி புண்ணாய் வந்திருக்கிறியே, நீ எப்படி கவனம் இல்லாம போன அப்படின்னு சொல்லிட்டு அவரை புலம்பிட்டே வரதை பார்க்கும்போது இந்த ஆட்டுக்கு என்ன ஆச்சு, ரொம்ப வேதனை ஆயிருச்சு. அவர் என்ன அடிப்பாரு, என்னை கஷ்டப்படுத்துவார்லாம் நான் நினைச்சேன், அவரு நான் இப்படி காயப்பட்டிருக்கிறத பார்த்து வேதனைப்படுறாருன்னு சொல்லிட்டு அந்த ஆட்டுக்கு ரொம்ப வேதனை ஆயிருச்சாம். அப்ப நம்மளை உண்மையா நேசிச்சிருந்திருக்கிறாரு. நம்ம தான் என்ன பண்ணியிருக்கோம், நம்ம ஃப்ரீயா இருக்கணுங்கிறதுக்காக அவரை விட்டு நம்ம வெளியே போனதுனால நமக்கு இவ்வளவு தண்டனை கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு அவருக்கு அப்பதான் புரிஞ்சுதான். சரியா? அதே போலதான் அன்னைக்கு அதுக்கு புரிஞ்சிருச்சு. நம்மளும் என்ன பண்றோம்னா, ஒரு சில இடத்துல நம்மளாம் நிறைய நினைப்போம்ல, நம்ம அம்மா அப்பாவுக்கு பிடிக்காத காரியெல்லாம் செய்யறோம் அப்படின்னா அம்மா அப்பா அடிப்பாங்க அப்படித்தானே, நம்மள சுதந்திரமாவே இருக்க விட மாட்டேங்கிறாங்களே, நம்ம அம்மா 2-3 நாள் வீட்டுல இல்லைன்னா நல்லா இருக்கும், அப்பா இல்லைன்னா நல்லா இருக்கும், இல்ல நம்ம எங்கேயாவது போயிட்டோம்னா நல்லா இருக்கும். அம்மா அப்பா கிட்ட அடி வாங்குறதுக்கு திட்டுறதுக்கெல்லாம் பயந்து என்ன பண்ணுவோம், அத்தை மாமா வீடு பாட்டி வீடுன்னு எங்கேயாவது போயிருந்தா நல்லா இருக்கும்லாம் நம்ம நினைக்கிறோம்ல. அதான் நம்ம எப்பவும் அப்படி இருக்கக்கூடாது. நம்ம அம்மா அப்பாவை மாதிரி நம்மளை நேசிக்க மாட்டாங்க யாருமே மற்றவங்க எல்லாம். அந்த மந்தை மேய்ப்பன் எப்படி இருந்தாரு, அந்த ஆட்டுக்குட்டியை நேசிச்சாரு அப்படித்தானே? அதே போலதான் நம்ம அம்மா அப்பாவும் நம்மளை அவ்வளோ அதிகமா நேசிப்பாங்க. நம்ம தப்பான ஒரு விஷயத்துல சிக்கிடவோ மாட்டிக்கவோ கூடாது. நமக்கு அவங்க கண்ட்ரோலை விட்டு நீங்க வெளியே போகும்போது நிறைய பிரச்சனையில மாட்டிக்குவீங்கிறதுக்காக தான் அவங்க உங்களை ரொம்ப நேசிக்கிறதுனால உங்களை அடிக்கிறாங்க, உங்களை திட்டுறாங்க. ஓகேவா? ஏசப்பாவும் அப்படிதான். நீங்க எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கணுங்கிறதுக்காக தான் உங்களை இப்படி இருங்க, கீழ்ப்படிங்க, பொய் சொல்லாதீங்க, திருடாதீங்க, அடுத்தவங்களை பார்த்து பொறாமைப்படக்கூடாது, இப்படியெல்லாம் சொல்லி உங்களை நல்வழியில கொண்டு போறாரு. எல்லா வசனமும் நமக்கு கேட்கும் போது எவ்வளவு நல்லா இருக்குதுல்ல? ஆனா நம்ம தான் கீழ்ப்படிறது இல்ல, அப்படிதானே? அம்மா அப்பா கீழ்ப்படிகிறோமா? இல்ல. மிஸ் ஏதாவது சொன்னா மிஸ் மேலலாம் நமக்கு கோவம் வரும்ல, மிஸ் எல்லாம் திட்டுவோம்ல. ஆனா மிஸ் அங்கதானே இருக்காங்க, அவங்களுக்கு கேட்காது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுல வச்சு என்ன பண்ணக்கூடாது? திட்டக்கூடாது. அதே போல அம்மா அப்பா தான் பக்கத்துல இல்லையேன்னு சொல்லிட்டு அம்மா அப்பா மேல கோவத்துல இருக்கும்போது திட்டக்கூடாது. யாரையுமே திட்டக்கூடாது, யாரையுமே எதிர்த்து பேசக்கூடாது. கீழ்ப்படிதலோட நம்ம இருக்கணுங்கிறது ஏசப்பாவுக்கு விருப்பம். சரியா? பிள்ளைகளே, பெற்றோருக்கு கர்த்தருக்கு கீழ்ப்படிங்கன்னு அந்த வசனம் கேட்டீங்களா? போன வாரம் சொல்லி தந்தேன்ல. அதே போல நம்ம எப்பவும் கீழ்ப்படிதல் உள்ளவங்களா இருக்கணும். கீழ்ப்படியும் போது நம்ம பாதுகாப்பா இருக்கிறோம். அதே போல ஏசப்பாவுக்கு நம்ம பெத்தவங்களுக்கு கீழ்ப்படியும் போது அவர் நம்ம அவ்வளோ நேசிக்கிறாரு. நம்ம பெத்தவங்களுக்கோ நம்ம கூட இருக்கிறவங்களையோ நேசிக்கவும் கீழ்ப்படியவும் ஆரம்பிச்சோம்னா நம்மள ஏசப்பாவுக்கு ரொம்ப பிடிக்கும். சரியா? அப்ப நம்மள ஏசப்பா என்ன பண்றாரு? ரொம்ப நேசிப்பாரு. நீ எதெல்லாம் விரும்புறியோ அதெல்லாம் ஏசப்பா உனக்கு தருவாங்க. உன் வாழ்க்கையில நீ நல்லா இருப்ப. சரியா? எப்பவுமே என்ன பண்ணணும்? கீழ்ப்படிஞ்சு இருக்கணும். கதை பிடிச்சிருந்துச்சா? ம்.